புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 10 தொடக்கம் 13. இயேசுவும் சீடர்களும் மலையில் இருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். சிந்தனை. இயேசுவும் சீடர்களும் மலையில் இருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டுமென்று மறைநூல் அறிஞர் கூறுகின்றார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். மலையில் இருந்து இயேசுவோடு இறங்கி வந்த சீடர்கள் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோரே. இவர்கள் மலையிலே இயேசுவின் தோற்ற மாற்றத்தை கண்டுவிட்டு இறங்கி வருகின்றார்கள். அந்த தோற்ற மாற்ற நிகழ்விலே இயேசுவே மெசியா என்று உறுதிப்படுத்தப்படுகின்றது. இதே வேளையில் மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டின் கடைசி நூலான மலாக்கி நூல், பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகின்றேன் என்கிறது. எனவே எலியா இன்னும் வரவில்லை, அவர் வந்த பிறகே மெசியா வருவார். எனவே இயேசு மெசியாவாக இருக்க முடியாது என்பது மறைநூல் அறிஞர்களின் நிலைப்பாடாக இருந்தது. இது சீடர்களுக்கு குழப்பத்தை கொண்டு வந்தது. அதாவது இயேசுவின் தோற்ற மாற்றம் அவரே மெசியா என்கிறது. ஆனால் மலாக்கி நூல் மெசியா வருமுன் எலியா இறைவாக்கினர் வருவார் என்று கூறுகின்றது. எனவே இந்த குழப்பத்துக்கு விடையை கண்டுகொள்ள இயேசுவிடம் மேற்கூறப்பட்ட கேள்வியை கேட்கின்றனர்.
இந்த கேள்வியை அவர்கள் சந்தேகம் கொண்டு கேட்கவில்லை. மாறாக இயேசு எவ்வாறு மெசியாவாக இருக்க முடியும் என்பதை மேலும் மேலும் விளங்கிக் கொள்வதற்காகவே கேட்கின்றனர். அப்போது இயேசு அவர்களின் குழப்பத்தை தெளிவாக்குகின்றார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், அவரை மக்கள் கண்டுணரவில்லை. அப்போது சீடர்கள் இயேசு திருமுழுக்கு யோவான் பற்றியே பேசுகிறார் என்று புரிந்து கொண்டனர். நாமும் நம்பிக்கையில் வளரும் போது, இயேசுவே மெசியா என்று நம்புகின்ற போதும் முரண்பாடுகள் போல தோன்றும் நிலைகளை சந்திக்க நேரிடும். அன்றாடம் எதிர்கொள்ளும் துன்பங்கள், வாழ்வின் ஒழுக்க நெறிகள் பல கேள்விகளை எம்மிடம் கேட்கின்றன. இவை எமது நம்பிக்கையை சந்தேகம் கொள்ள வைப்பவை அல்ல. மாறாக எமது நம்பிக்கையை மேலும் மேலும் ஆழப்படுத்திக் கொள்ள மேலதிக விளக்கங்கள் எமக்கு தேவையாக அமையும் என்பதை இந்த கேள்விகள் எடுத்து சொல்லுகின்றன. இதற்கான தூண்டுதலை நாம் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோரிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எமது தனிப்பட்ட செபம், ஆண்டவருடனான சந்திப்புகள், திரு அவையின் படிப்பினைகளை கற்றுக்கொள்ளல், புனிதர்களின் வாழ்க்கை வரலாறு போன்றவற்றில் இருந்து விளக்கத்தை பெற்று எமது நம்பிக்கையை ஆழப்படுத்த வேண்டும். தமது குழப்பத்துக்கான தெளிவை இந்த சீடர்கள் இயேசுவிடம் இருந்து பெற்றுக்கொண்டதை இன்று தியானிப்போம். அவர்கள் நம்பிக்கையோடுதான் கேள்விகளை கேட்டார்கள், சந்தேகத்தோடு அல்ல. அதேபோல நாமும் இயேசுவிடமே நம்பிக்கையோடு வந்து கேள்விகளை கேட்டு எமது நம்பிக்கையில் தெளிவடைவோம், ஆழப்படுவோம். செபம். ஆண்டவரே, உமது அளவற்ற ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.